அனைவருக்கும் வணக்கம். SI exam prepare பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்சஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா? எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஒரு ப்ராப்பரான ஸ்டடி பிளான், அந்த பிளானை பேஸ் பண்ணி ஒரு டெஸ்ட்டை வந்து பிராக்டிஸ் பண்ணா எப்படி இருக்கும், அதுக்கான வீடியோ தான் இது. சரிங்களா? ஏற்கனவே அந்த ஸ்டடி பிளான் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும், எக்ஸாமுக்கு எவ்வளவு நாள் இருக்கு, எப்போ எக்ஸாம்ஸ் வரலாம், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே, இந்த வீடியோ முடிவில் வரும், இல்ல கமெண்ட்ல போய் பாருங்க, இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம் மொத்தமா வந்து 45 டெஸ்ட் இருக்க போகுதுங்க. 45 டெஸ்ட் பிளான் வந்து இருக்கு. ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா 140 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்க போறோம். நீங்க பிராக்டிஸ் பண்ண போறீங்க. சரிங்களா? இப்போ டெஸ்ட் 1 அப்படின்னா என்ன படிக்க போறீங்க, அந்த பிளானை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? இப்போ 27ஆம் தேதி சாட்டர்டே வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் பாத்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி நடக்குதா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 30ஆம் தேதி, 28, 29, 30, 2 நாள், அதாவது 3 நாள் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்க வந்து டெஸ்ட் எழுத போறீங்க, ஒரு 2 ஹவர்ஸ்ல முடிச்சிட போறீங்க. அதுதான் உங்களுக்கு டைம். 27ஆம் தேதி முடிச்சிட்டீங்கன்னா என்ன பண்ண போறீங்க? ஆஃப் டேக்கு அப்புறம் மறுபடியும் படிக்க போறீங்க. அடுத்து 28 கேப் இருக்கும் போது 29 கேப் இருக்கு, மறுபடியும் 30ஆம் தேதி எழுத போறீங்க. ஸோ இன்னில இருந்து ஒரு 3 நாள் கேப் இருக்கு, மறுபடியும் டெஸ்ட் எழுத போறீங்க. அவ்வளவு விஷயம். சரிங்களா? அதுல என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்கோம் அதை அனலைஸ் பண்றீங்க. ஸோ அன்னைக்கு ஒரு ஹாஃப் டே போதும் இதை கம்ப்ளீட் பண்றதுக்கு. உங்களுக்கு டெஸ்ட் முடிச்சுட்டு இது பண்றது, மறுபடியும் ஹாஃப் டேக்கு அப்புறம் படிக்க போறீங்க. ஸோ இப்படி வந்து பிளான் போக போகுது. ஸோ ஒவ்வொரு வந்து 3 நாளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணாதான் நம்ம 45 டெஸ்ட்டை வந்து முழுசா வந்து அப்டேட் பண்ண போறோம். ஸோ எது வரைக்கும் டெஸ்ட் இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் நான் வந்து கொடுக்குறேன். இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எப்படி நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா மிக்ஸ்டா தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு தமிழ்ல இருக்க போகுது, இங்கிலீஷும் இருக்க போகுது, உளவியல் இருக்க போகுது, எல்லாமே தான் இருக்கும். ஸோ ஒவ்வொன்றா அதனோட இம்பார்ட்டன்ட் பேஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிருக்கோம். முதல்ல உளவியல் பகுதியில் வந்து பாத்தீங்க அப்படின்னா எண் தொடர்களை நிரப்புறது, சரிங்களா, தவறான என்ன கண்டுபிடிக்கிறது, இந்த லெட்டர் சீரீஸ்ல வரக்கூடிய எல்லாமே இதுல இருக்க போகுது. சரி, அதுல கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. அப்புறம் மேக்ஸ் சதவீதம் அதையும் படிக்க போறீங்க. இதெல்லாம் சிம்பிள் தான். இதெல்லாம் உட்காந்தா நீங்க ஒன் டேவிலே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் முடிக்கலாம். அவ்வளவுதான். புக்ல இருக்கக்கூடிய சதவீதம் பேஸ்ட் கொஸ்டின், ஸ்கூல் புக் தான். சரிங்களா? ஸோ அதுல சதவீதம் எங்க இருக்கு, அதுக்கு உங்களுக்கு PDF வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை ரெஃபர் பண்ணி நீங்க வந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி நிறைய வீடியோஸும் கொடுத்துருக்கும், யூடியூப்லயும் இருக்கும். ஸோ இதை படிச்சு முடிச்சிட்டீங்களா? அடுத்து பாருங்க, பயாலஜி சயின்ஸ் முக்கியத்துவம். அதுல பாத்தீங்கன்னா உடல் நலம் சுகாதாரம், அதாவது சிலபஸ் டாபிக்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்பாங்க, லாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் நடந்திருக்கு, அதெல்லாம் பேஸ் பண்ணி உடல்நலமும் சுகாதாரமும். ஸோ எங்க படிக்கணும்? அடுத்து உடல்நலம் சுகாதாரம் 7th இருக்கு, வளரிளம் பருவம் அடைதல் 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி ஒரு டெஸ்ட். சரிங்களா? இது பயாலஜிக்கான கொஸ்டின்ஸ் இதுல இருந்து வரப்போகுது. அடுத்து நம்ம சோசியல்ல பாத்தீங்க அப்படின்னா என்ன இருக்கு, பாலிட்டியை கொடுத்துருக்கோம். பாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா பன்முகத்தன்மை, சமத்துவம் பெறுதல், தேசிய சின்னங்கள், இதெல்லாம் முக்கியமானது. ஸோ இப்படி நீங்க வந்து டேர்ம் டேர்மா அப்படியே கொடுக்கல. ஸோ இந்த ஆர்டர்ல படிச்சா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்ப என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் வருது உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா உளவியல் பகுதி வருது, சயின்ஸ்ல வருது, சோசியல் சயின்ஸ் வருது. இருக்கா? எல்லா சப்ஜெக்ட்டும் மிக்ஸ்டா தான் இருக்கு. ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டெஸ்ட் எழுதிருப்பீங்க. டெஸ்ட் எழுதியதுக்கு அப்புறம் அடுத்த டெஸ்ட்க்கு என்ன போர்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னன்னா இங்க பாருங்க, மறுபடியும் உளவியல் இருக்கா, கணிதம் இருக்கு. அடுத்து முன்னாடி நம்ம வந்து என்ன பார்த்தோம், பயாலஜி படிச்சோம், இப்போ கெமிஸ்ட்ரி படிக்கிறோம், பாலிட்டி படிச்சோம், அடுத்து ஹிஸ்டரி படிக்கிறோம். சரிங்களா? அடுத்து உளவியல், கணிதம், அப்புறம் பிசிக்ஸ், பயாலஜி படிச்சோம், கெமிஸ்ட்ரி படிச்சோம், இப்போ பிசிக்ஸ் படிக்க போறோம். அடுத்து ஜியாகிரபி படிக்க போறோம். அது முக்கியமான லெசன், ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாங்க அப்படிங்கிற மாதிரி லெசன்ல தான் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், முதல் ஆர்டர்ல வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? நீங்க படிக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன் தான் ஃபர்ஸ்ட்ல. ஸோ இந்த ஆர்டர்ல படிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து உளவியல் பாருங்க, கணிதம் இருக்கு, தனி வட்டி கூட்டு வட்டி நம்ம படிக்கிறோம். அடுத்து பயாலஜி, பயாலஜில உயிரின தோற்றம், பரிணாமம், மரபியல் லெசன், அதுல இருந்து கொஸ்டின்ஸ் இருக்கு. அப்புறம் பாலிட்டி, மறுபடியும் அங்க எங்க விட்டோமோ அதுல இருந்து வந்து மறுபடியும் கண்டினியூ பண்றோம். சரிங்களா? அடுத்து டெஸ்ட் நம்பர் 5 மறுபடியும் பாத்தீங்கன்னா உளவியல்ல வயது கணக்குகள் இருக்கு. சரிங்களா? அடுத்து விகிதம் விகிதாச்சாரம் படிக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சயின்ஸ் பிசிக்ஸ்ல வந்து அண்டம், விண்வெளி இதை பத்தி படிக்கிறோம். ஜியாகிரபில வேளாண்மை கூறுகள், வேளாண் வளங்கள் மற்றும் தொழில்கள். இப்போ 10th இருக்கக்கூடிய லெசன் தான் ரொம்ப முக்கியமான லெசன். இப்போ ஜியாகிரபி பாத்தீங்கன்னா 10th இருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்திருக்கும். அடுத்து உளவியல்ல இந்த மிரர் இமேஜ், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் இமேஜ், அப்புறம் மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அளவியல் 2D 3D, so அது சார்ந்த மொத்தமான டாபிக். சரிங்களா? அப்புறம் கெமிஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா தனிமங்களுடைய அட்டவணை. 10th ஸ்டாண்டர்ட்ல பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா என்ன படிக்கிறோம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றம், காந்திய காலகட்டம், இந்த 3 லெசன் நம்ம வந்து படிக்கிறோம். ஸோ இதுல வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் பிளஸ் அதுல இருக்கக்கூடிய மற்ற லெசன்ல இப்போ 10th வரைக்கும் முடிச்சிருப்போம், அதனால மற்ற லெசன்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே, ஏன்னா சிலபஸ்க்குன்னு சில லெசன் படிப்போம், சில லெசன்லாம் எக்ஸ்ட்ராவா இருக்கும், அதுல இருந்து பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் கேட்கறாங்க. ஏன்னா எஸ்ஐ டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா செலக்டிவ் லெசன்ஸ் பார்த்தா போதும், எல்லா 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய எல்லா லெசனும் படிக்க தேவையில்லை, மற்ற புக்ல இருக்கக்கூடிய எல்லா லெசனும் படிக்க தேவையில்லை. ஆனா நம்ம எஸ்ஐ படிக்கும் போது சில பாக்ஸ் கண்டென்ட்ல மற்ற லெசன் இருக்கிறத படிப்போம். ஸோ அதனால மற்ற லெசனுடைய பாக்ஸ் கண்டென்ட்டையும் நம்ம படிச்சிருவோம். அப்ப ஹிஸ்டரியில 10th இருக்கக்கூடிய எல்லா லெசனையும் முடிச்சாச்சு, அதுல 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய மற்ற லெசனுடைய ஹிஸ்டரியோட லெசனோட பாக்ஸ் கண்டென்ட்டையும் டெஸ்ட் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணிடுவோம். சரிங்களா? அங்கேயே ஒரு ரிவிஷன் மாதிரி முடிஞ்சிடும், book back question, box content எல்லாமே வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் பயாலஜி, பொலிட்டி இந்த மாதிரி கண்டினியூ ஆகிட்டே போய்கிட்டே இருக்கும் டெஸ்ட் உங்களுக்கு. சரிங்களா? சின்ன சின்ன போர்ஷன் 10th ஸ்டாண்டர்ட்ல அடுத்து என்னென்ன இருக்கு, என்ன லெசன் இருக்கு, ஸோ இது எல்லாமே சிலபஸ். அப்போ ஒளின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிசிக்ஸ்ல ஒளி அப்படிங்கிற லெசன் எங்கெங்கெல்லாம் வருது, 7th இருக்கு, 8th இருக்கு, 9th இருக்கு, 10th இருக்கு. ஒரே டைம் ஒளி அப்படின்னா என்ன என்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம், அவ்வளவுதான், அது முடிஞ்சிடும். சரிங்களா? மீசியமானா மீசியமா முடிஞ்சிடும். சரிங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஐரோப்பியர்கள் வருகை, வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, கிராமம், சமூக வாழ்க்கை, மக்களுடைய புரட்சி, இது ஹிஸ்டரியில வரக்கூடிய டாபிக். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து போர்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுல ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா நான் பார்த்து நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன். சரிங்களா? ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு பிளான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒட்டு மொத்தமாக செக் பண்ணி பாருங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் சொல்லுங்க. அப்படி இல்லைனாலும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு முன்னாடி நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன் எந்த டெஸ்ட்டுக்கு என்ன போர்ஷன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டாபிக்ஸ் எல்லாமே கொடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா தமிழும் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். சரிங்களா? இங்கிலீஷ் இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஒரு 10 டெஸ்ட்டுக்கு மேலே போனீங்க அப்படின்னா பாருங்க.
சார் இங்கிலீஷ் இருக்கா? ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க இங்கிலீஷில், ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சரிங்களா, கிராமர் யூஸ் பண்ணுறது, ஹோமோஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது, கொஸ்டின் டேக் யூஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி என்ன யூஸ் பண்ணுறாங்களோ ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் போர்ஷனும் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம ஆட் பண்ணியிருப்போம். இதுக்கான உங்களுக்கு பிடிஎஃப் வந்துடும், எங்கே படிக்கணும், ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பிடிஎஃப் வந்துடும், அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க, சரிங்களா. அதுல இருந்து தான் கொஸ்டினும் எடுக்க போகிறோம், சரிங்களா. டென்சஸ் அது தனியாக பிரிச்சிருக்கும், basic grammars, parts of speech, so conjunction, interjections, இதுக்கான வீடியோஸ் நான் இந்த டெஸ்ட்ல ஆட் பண்ணிடுறேன். உங்களுக்கு என்ன படிக்கணும்னு தெரியலன்னா ஒரு கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை டீச் பண்ணி அந்த பிடிஎஃப்ல என்ன இருக்கோ அதை டீச் பண்ணி உங்களுக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு வீடியோவும் இருக்கும், அதை ரெஃபர் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா. ஓகே, ஸோ பேசிக் கிராமர்ஸ் இந்த மாதிரி வந்து கிராமரையும் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்போம். 10 டெஸ்ட்டுக்கு மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷும் ஆட் ஆயிருக்கும், சரிங்களா. உங்களுக்கு தெரியுதா? சாரி, இதுல இருந்து உளவியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆட் பண்ணியிருப்போம், இங்கிலீஷ் ஆட் பண்ணியிருப்போம், சரிங்களா. ஸோ 10, 11வது டெஸ்ட், 12வது டெஸ்ட்ல பேசிக் கிராமர் நவுன் ப்ரோனவுன் ஆட் ஆயிருக்கு இல்லையா 12வது டெஸ்ட்ல இருந்து. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷ் ஆட் ஆயிருக்கும், கூடவே தமிழ் ஆட் ஆகும். ஸோ பிளான் ஒரு வாட்டி கம்ப்ளீட்டாக பாருங்க, உங்களுக்கு புரியும், சரிங்களா. ஸோ தமிழும் இருக்கும், படிங்க. ஏன்னா தமிழ்லையும் 10 கொஸ்டின் இருக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நீங்கள் தனியாக எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு படிக்க போகிறது இல்லை, உங்களுக்கு ஸ்கோரிங் டெஸ்ட்டில் 10 கொஸ்டின் உளவியல் கேட்பாங்க இல்லையா. ஸோ அதை பேஸ் பண்ணியும் அதுக்காகவும் நீங்கள் எலிஜிபிலிட்டியும் இது படிக்கும் போதே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடுவீங்க, வேற ஒன்றும் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து படிக்க தேவையில்லை. சார் பாக்ஸ் கண்டென்ட் இருக்குமா சார்? 11th இருக்குமா? 11th geography lessons, book back, box content, important data base பண்ண கொஸ்டின்ஸ் இருக்கும், சரிங்களா. அது இருக்கு, ஓகேங்களா. அதுக்கான டெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட் பயாலஜி இருக்கா சார்? இருக்கு. எல்லா ஸ்டாண்டர்டுமே வந்து இருக்கும், 12th வரைக்குமே இருக்கும். ஸோ அதில் நீங்கள் என்னென்ன படிக்கணுமோ, எது எது தேவையோ, பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே வந்து இருக்கும், சரிங்களா. நடப்பு நிகழ்வுகளும் தனியாக உங்களுக்கு வந்து டெஸ்ட்டாக வந்துடும். திருப்புதல் தேர்வுகள் கடைசியில் வந்து 35 டெஸ்ட் தாங்க மெயின் டெஸ்ட். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் 10th வரைக்கும் படிக்க வேண்டிய போர்ஷன் வந்து ஒரு 29 டெஸ்ட், சரிங்களா. ஆகஸ்ட் மாதம் வரும்போது ஜூலை எண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிச்சிருவீங்க. ஜூலைலேயே நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, இது முடிச்சிருவீங்க. இதுக்கப்புறம் வரது எல்லாமே எக்ஸ்ட்ரா 11th 12th இருக்கக்கூடிய கண்டென்ட்டை படிக்கிறதுக்கான ஒரு டைம் தான் வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா. அதுக்கப்புறம் revision test, full model test, இப்படி தான் போகும் உங்களுக்கு, சரிங்களா. ஒட்டுமொத்தமாக இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 24 வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு எக்ஸாம் வரதை பொறுத்து நம்ம இந்த டேட் வந்து சேஞ்ச் வேணா பண்ணிக்கலாம், டைம் இருந்ததுன்னா எடுத்து எழுதிக்கலாம், இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ இப்படி தான் வந்து கம்ப்ளீட் பிளான் வந்து இந்த ஏப்ரல் 27ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருது, ஓகேங்களா. ஸோ எத்தனை மாதம் இருக்கு? மே மாதம் இருக்கு, ஜூன் இருக்கு, ஜூலை இருக்கு, ஆகஸ்ட் இருக்கு. 4 மாதம் 120 டேஸ் மேக்ஸிமம்க்கான ஒரு பிளானை வந்து இதை நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா. இதை சுருக்கணும்னாலும் சுருக்கிக்கலாம், சரியா. பட் இந்த டெஸ்ட் எல்லாமே இத்தனை லெசனும் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கு, சரிங்களா. இப்போ டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் எவ்வளவு சார், எப்படி நடக்கும், எங்கே நடக்கும் அப்படிங்கிற கேட்குறவங்களுக்கு, ஸோ இது வந்து வாரியர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. போலீஸ் எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் தான் இது. சரிங்களா? ஓகே, ஸோ எவ்வளவு கொஷின்ஸ் இருக்குது, எத்தனை டெஸ்ட்டு? மொத்தமாக 45 டெஸ்ட் நான் வந்து சொல்லியிருக்கேன், 45 இல்லையா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் வந்து 140 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண தான் போகிறோம். சரிங்களா? 140 கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ 140 அப்படி அந்த டாப்பிக்கை பொறுத்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்க முடியுமோ கொடுக்கலாம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்னென்னா கொஷின்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ஸோ ரிவிஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை படிங்க. ஸோ கண்டிப்பாக எக்ஸாமில் ரிப்பீட் ஆகும். சரியா? எவ்வளோ ஃபீஸு? 999. நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்பில். இல்லை டைரெக்டாக நம்முடைய Athiyaman Academy யோட ஆப் இருக்குது. இது ஆன்லைன் டெஸ்ட்டாக நடக்க போகுது. தமிழ் மீடியத்துக்கான டெஸ்ட் பேட்ச் தான் இது, அதையும் சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பிளான்ல என்ன டாபிக் இருக்கோ அதுக்கு டெஸ்ட் நடக்கும். சரிங்களா? அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எத்தனை டைம் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அன்லிமிட்டெட் அட்டம். சார் நான் வந்து இது ஒரு டைம் தான் எழுத முடியுமா, திரும்ப பார்க்க முடியாது அப்படின்லாம் கேட்பீங்க. ஸோ நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் டெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், நோ லிமிட். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன்ஸ் ரீட் பண்ணிக்கலாம். திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா மறுபடியும் ஒரு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டாக என்ன ஏதாவது சில தப்பு பண்ணிருக்கோம், ஒரு 10 கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்கோம். சரி, மறுபடியும் இதே கொஸ்டின் வந்து நம்ம எழுதி பார்க்கலாம். எழுதுறோம், மல்டிபிள் டைம்ஸ் எழுதி எழுதி பார்க்குறோம். நம்ம மைண்ட்ல ஏற்றுற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி பார்க்குறோம். எப்போ வேணாலும் எனி டைம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டெஸ்ட்டை எழுதிக்கலாம். இப்போ தான் எழுதணும் சார், காலையில் 9 மணிக்கு எழுதணுமா 8 மணிக்கு எழுதணுமா அப்படிங்கலாம் ஒரி பண்ண வேண்டாம். டெஸ்ட் டேட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 27ஆம் தேதி டெஸ்ட் அப்படின்னா 26ஆம் தேதியே உங்களுக்கு வந்து நைட்டே டெஸ்ட் அப்டேட் பண்ணிடுவோம். 27ஆம் தேதி நீங்கள் எப்போ வேணாலும் போய் எழுதிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? காலையில் 10 மணிக்குள்ள டெஸ்ட் ஆட் ஆகிடும். நீங்கள் எப்போ வேணாலும் நான் முன்கூட்டியே அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு டைமிங் வச்சுன்னா 10 மணி வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அதுக்குள்ளே டெஸ்ட் ஆட் ஆகிடும். நீங்கள் எப்போ வேணாலும் அதுக்கப்புறம் இந்த பேட்ச் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள எப்போ வேணாலும் அந்த டெஸ்ட்டை எத்தனை மணி வேணாலும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுறீங்க இல்லையா, சில பேர் சும்மா அட்டன் பண்ணிட்டு கொஸ்டினை ரீட் பண்றவங்க மட்டும் இருப்பீங்க. அப்படி பண்ணாதீங்க. இந்த டெஸ்ட்டே நோக்கமே என்னன்னா உங்களை படிக்க வைக்கிறது. ஸோ அந்த பிளானை பேஸ் பண்ணி நீங்கள் படிங்க, படிச்சுட்டு வாங்க, வந்து அட்டன் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு என்ன மார்க் வருது, என்ன தப்பு பண்றோம், எங்க மிஸ்டேக் ஆகுது, ஓகே இந்த செக்ஷன் வீக்கா இருக்குமா, இதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், ஓகே அதை படிச்சோம். இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். சரியா? அப்போ டெஸ்ட் எழுதி என்ன ஸ்கோர் வருது, அப்போ ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்றீங்களோ அப்போ ஒரு 140 கேள்விக்கு 100 வாங்கியிருக்கீங்கன்னா அதுதான் உங்களுடைய மார்க்கா உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், ரேங்கிங்ல ஆட் பண்ணுவோம். செகண்ட் டைம்ல நீங்க எத்தனை முறை வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுல 140க்கு 140 வாங்கினாலும் அது உங்களுடைய செகண்ட் அட்டம்ப்ட்ல வாங்கக்கூடிய மார்க்கு. அது ஓவரால் ரேங்கிங்ல நான் எடுத்துக்க மாட்டோம். சரிங்களா? அது மட்டும்தான் ரேங்கிங்ல எடுத்துக்க மாட்டோம். மற்றதெல்லாம் ஸோ நீங்க எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எத்தனை முறை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இது படிக்கிறதுக்கு புக்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கான புக்ஸ் என்னென்ன புக்ஸ்லாம் நீங்க தேவைப்படுதோ நம்ம Athiyaman Academy யில் அவைலபிளா இருக்கு. சயின்ஸு 6ல இருந்து 10th வரைக்கும் 3 புக் இருக்கு, கலெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சோசியல் சயின்ஸு 6ல இருந்து 12 வரைக்கும், ஸோ அதுக்கு வந்து 5 புக் இருக்கு, கலெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தமிழ் தமிழ் 6ல இருந்து 10 வரைக்கும் 2 புக் இருக்கு, இதை வாங்கிக்கோங்க. ஒரு நூல்வெளி இருக்கு, முக்கியமான நூலாசிரியர்கள் சம்பந்தமாக, அதுவும் சேர்த்து வாங்கிக்கோங்க. நூல்வெளி புக்கு ஒன்று இருக்கும். இந்த 3 புக்கும் வாங்கிக்கோங்க. நீங்க 11th 12th தேவைப்பட்டா வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நீங்க அடுத்து குரூப் 2க்கு படிக்க போறீங்க, இல்லை அடுத்து நான் குரூப் 4க்கு அடுத்த வருஷம் படிக்க போறேன் அப்படின்றவங்க மட்டும் அதை வாங்கிக்கோங்க. இதுவே போதும். சரிங்களா? நீங்க எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், இதை மட்டும் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஓகே. ஸோ உளவியலுக்கெல்லாம் ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம், அதை ரெஃபர் பண்ணலாம் யூடியூப் சேனலில். நான் எது எது ரெஃபர் பண்ணோம், எந்தெந்த வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? உங்களுக்கு டெஸ்ட்டில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் அதுக்கு கீழே எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நான் வந்து கொடுத்துருப்போம், அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்தாலும் நானும் யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் டேஸில் வந்து வரப்போகுது, கொடுக்கலாம். ஏற்கனவே மேக்ஸுக்கு நம்ம வந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். டெய்லியும் 4 மணிக்கு வீடியோஸ் வந்துட்டு இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு 40+ வீடியோஸ் வந்து கொடுத்துருப்போம் குரூப் 4க்கு. சேம் கண்டென்ட் தான் உங்களுக்கும், அதை விட கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்க போது உங்களுக்கு. பட் கான்செப்ட் வைஸ் பார்க்கும்போது சேம் தான். சரியா? அது போதும். ஸோ இந்த புக்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சயின்ஸு முடிஞ்சாச்சு, சோசியல் சயின்ஸ் வந்தாச்சு, தமிழ் வந்தாச்சுங்க. சரிங்களா? மேக்ஸ்க்கு ஸ்கூல் புக் கண்டென்ட், அதுலேயும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம கிட்ட இருக்கு. பட் உங்களுக்கு தேவைப்படாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ என்னென்ன படிக்கணும் அதுக்கான ஸ்டடி பிடிஎஃப், புக்கு பிடிஎஃப் நான் வந்து கொடுத்துட்றேன், அதை ரெஃபர் பண்ணிக்கலாம். சரியா? புக் பிடிஎஃப் வந்துடும், அதை ரெஃபர் பண்ணி என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட் போர்ஷனில் இருக்கிறது அதை படிச்சுட்டு வாங்க, டெஸ்ட் எழுதுங்க, டெஸ்ட் இருக்கிற கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, ஏன்னா டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம மொபைல்லையோ இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் இருந்தால் லேப்டாப்லேயோ எழுதுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்காக ஆப்பில் தனியாக ஒரு கோர்ஸ் கிரியேட் பண்ணியிருப்பாங்க, அதில் டெஸ்ட் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் எழுதிக்கலாம், எத்தனை முறை வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். மல்டிபிள் டைம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான அக்சசிபிலிட்டியும் இருக்குது. சரிங்களா? ஸோ 11th 12th வரைக்குமே பிளானில் இருக்குது. ஸோ நீங்கள் பிளான் பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸும் கொடுக்குறோம். ஸோ இதை பற்றின உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. கான்டாக்ட் நம்பரும் நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர், அப்படி இல்லைன்னா 8681859181 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இன்னொரு நம்பர் 9994359181 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலும் சரி, இந்த ரெண்டு நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேட்சஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் போக போகுது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிளானை கம்ப்ளீட்டாக கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிய போகிறது கிடையாது. சரியா? ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் அட்டென்ஷன். ஸோ நீங்கள் வந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். சரிங்களா? எனக்கு இது தெரியல சார், இது புரியல, இது என்ன படிக்கணும்னு தெரியல, இது படிக்கணுமா முக்கியம் இல்லையா, எது வேணாலும் கேளுங்க. இந்த பிளான் கொடுத்துட்டேன், இந்த பிளான்ல இருக்கு. சரிங்களா? ரொம்ப மினிமம் ஃபீஸில் தான் வச்சு நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த ஆப்பில் யூஸ் பண்ணுறதுக்கு, மல்டிபிள் டைம் அட்டன் பண்ணுறதுக்கு, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அவரும் எழுதுறாரு சார், அதனால் அவரால் ஜாயின் பண்ண முடியாது, நீங்கள் எழுதிட்டு அவங்களுக்கு கொடுங்க, அவங்க அவங்களுடைய லாகின் ஐடி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க எழுதிக்கலாம். சரியா? அதனால் சேர்ந்து படிக்கிறதா இருந்தாலும் படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா நம்ம தான் மல்டிபிள் அட்டம்ப்ட்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா? பட் அவருக்கு தனியாக எனக்கு ரேங்க் வேணும் சார், நான் என்னுடைய ப்ராக்ரஸை பார்க்கணும், நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேனா இல்லையா அப்படின்னு பார்க்கணும்னா அவர் தனியாக ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்க. சரியா? ஸோ இது வந்து இந்த டைம் கண்டிப்பாக எஸ்ஐயில் டாப் ஸ்கோரை வாங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட நம்ம பண்ணியிருக்கோம். வீடியோ கிளாஸ் பேட்சஸ் வந்து தனியாக போடலைங்க, போட்ட இன்ஃபார்ம் பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க டெஸ்ட் பேட்ச். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஸ்டடி பிடிஎஃப் சொல்லியிருந்தேன், book back questions, box content இதெல்லாம் வந்துடும். இங்கிலீஷ்க்கான நோட்ஸு, கிளாஸு அதுவுமே இதுலேயே நான் வந்து கொடுத்துட்றேன் உங்களுக்கு. தனியாலாம் நீங்கள் எதுவுமே வந்து பண்ண வேண்டாம், இதுலேயே வந்துடும். சரிங்களா? Okay, so thank you. Next வீடியோவில் பார்க்கலாம் எஸ்ஐக்கான warrior test batch. So கண்டிப்பாக எல்லாரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.